மனிதர்களை தூக்கில் தொங்க விடும் அம்மன் கோவில் பற்றி தெரியுமா? இதுதான் தூக்கு மாட்டும் அம்மன். வாணியாடி ஊருக்கு நடுவில் ஒரு பழமையான ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய மரம். அந்த மரத்தில் ஒரு முனியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க அந்த காலத்தில். ஸோ அந்த முனி ரொம்ப ரொம்ப கெட்ட முனி. அந்த மரத்தில் இருக்கிற முனி பல பேர்த்த காவு வாங்கியிருக்கு. எதுக்குன்னா அந்த மரத்தை வெட்ட நினைச்சாலோ இல்லை அசுத்தம் பண்ண நினைச்சாலோ அப்படி இல்லைனா அந்த மரத்தை தொட நினைச்சாலோ அந்த முனி எல்லாத்தையுமே காவு வாங்கியிருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தூர்ல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு மந்திரவாதிகளை வர வச்சு இந்த முனியை ஓட்ட ட்ரை பண்ணுறாங்க. பல நாட்களாக அந்த மந்திரவாதிகள் பூஜை பண்ணி அந்த முனியை ஓட்டவே முடியவில்லை. அதுக்கு பதிலாக அந்த முனி கிட்ட பேசியிருக்காங்க. அந்த முனி என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு கண்ணி கலையாத ஒரு பெண் வேணும், அப்படி எனக்கு ஒரு பெண்ணை கொடுத்துட்டீங்கன்னா நான் இந்த மரத்தை விட்டு போயிடுவேன், இந்த ஊரை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த முனி சொல்லியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெண்ணை அந்த ஊர் முழுக்க தொட ஆரம்பிச்சுக்க எங்கேயுமே கிடைக்கல. அப்பதான் பக்கத்து ஊர்ல ஒரு பொண்ணு இருந்திருக்கா. அந்த ஊர்க்காரங்க கிட்ட பேசுறாங்க. பட் அந்த பொண்ணை கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஒரு பிளான் பண்றாங்க. அந்த பக்கத்தூர் கண்ணி கழியாத பெண் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆணை லவ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அந்த ஆணுக்கு நிறைய நிலம் தரேன், அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாத்திருக்காங்க. அவங்களும் நிலத்தை வாங்கிட்டு அந்த பொண்ணை இந்த ஊருக்கு கூட்டு வரான். கூட்டு வந்து அந்த பொண்ணை அங்கேயே அந்த முனிக்கு பலி கொடுத்துட்றாங்க. பலி கொடுத்த அந்த பெண் ஒரு தெய்வ பெண்ணா இருந்திருக்காங்க. அதனால அந்த பெண் அம்மனா மாறி அந்த நாற்பத்தி ரெண்டு மந்திரவாதிகளையும் அதே மரத்துல தூக்குல தங்க விட்டுருக்காங்க. அந்த அம்மனோட கோவம் குறையாம அந்த ஊர்ல இருக்கிற பல மக்களை இந்த மாதிரி தான் தூக்குல தங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பயந்த அந்த ஊர் மக்கள் அந்த அம்மனுக்கு அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மனை தூக்கு மாட்டும் அம்மன் தான் சொல்லுவாங்க.